பாண்டி கடையை லிஸ்ட்டுக்கு எடுக்கிறாரு. அதுக்கான அமௌண்ட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு அந்த ஓனர்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க எல்லாருமே அங்கே இருக்காங்க. நிலா, சோழன் எல்லாருமே இருக்காங்க. சந்தோஷமாக அதை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே வானதி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கடுப்பாகுது. ஒரு காதலிக்கிறவ நான் அங்கே இல்லை, ஆனால் எல்லாரும் இருக்காங்க. இவன் என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்கான், என்னை கொஞ்சம் கூட அவன் யோசிக்கவே இல்லை, விடக்கூடாது, அவன் நிம்மதியாக இருக்க விடவே கூடாது அப்படின்னு வானதி ஃபோன் பண்ணுறாங்க. அப்படியே பாண்டி பார்க்குறாரு. பார்த்துட்டு கட் பண்ணிட்டு எப்பவும் போல் பேசிகிட்டு இருக்காரு அவங்க அண்ணி கூட. அதை பார்த்தோன்னே வானதிக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. இவன் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கான், கொஞ்சம் கூட ஒரு லவ்வர் மேலே ஒரு பாசமே இல்லை. இவன் கடை வந்துட்டு லிஸ்ட்டுக்கு எடுக்கிறான், அந்த இடத்துல நான் இருக்கணும்னு இவன் யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வானதி அப்படியே ரொம்ப கோவப்படுறாங்க. மறுபடியும் மறுபடியும் ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க. அட்டன் பண்ணி பேசு அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாரு. ஏய் என்னடி பிரச்சனை உனக்கு, எதுக்கு இப்படி ஃபோன் அடிச்சுட்டே இருக்க அப்படின்னு பாண்டி கேட்குறாரு. ஆமாம் சொல்லுவேன், நீ அப்படி தான் சொல்லுவேன். இவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்குது, உங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே இருக்காங்க, ஆனால் நான் இல்லை, நீ வருத்தப்படுறியா அப்படின்னு வானதி கேட்குறாங்க. இங்கே பாரு, ரொம்ப கோவமாக வருது எனக்கு உன்னை நினச்சா. ஏய் உனக்கு பாசம் இருந்தால் நீ தாண்டி வரணும், நீ நான் கூப்பிடாமலே நீ வரணும், நீ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாண்டி கோவப்படுறாரு. இங்கே பாரு பாண்டி, உங்கள் வீட்டில் இருக்கவங்க தான் உனக்கு ரொம்ப முக்கியமாக போச்சு, என்னை பற்றி உனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, என்னை நல்ல நாள் அதுவும் கொஞ்சம் நான் சந்தோஷமாக இருக்கேன், என்னை தேவையில்லாத இன்றைக்கும் சண்டை போட்டு என்னை நீ ரொம்ப கோவப்படுத்தாத, நீ பேசாத, தயவு செய்து பேசவே பேசாத அப்படின்னு ஃபோனை கட் பண்ணுறாரு. வானதி வராங்க. எல்லாருமே சேர்ந்து வா வானதி அப்படின்னு சொல்லிட்டு நிலா, சேரன் எல்லாருமே சேர்ந்து உள்ளே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோடனே எல்லாருமே சேர்ந்து டீ எல்லாம் குடிக்கிறாங்க. குடிச்சிட்டே இருக்கும்போது அப்படியே வானதி முறைச்சி முறைச்சி பாண்டியே பார்த்துட்டு இருக்காங்க. பாண்டிக்கு கோவமாக வருது. வர கோவத்துக்கு இப்போ குடிக்கிற டீ அவளோட மூஞ்சிலேயே ஊற்றிடலாம் போல இருக்கு, அவ்வளோ கோவம் வருது. எதுக்காக இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. இங்கே பாரு பாண்டி, நல்லா தெரிஞ்சுக்கோ, நானும் உன்னோட காதலி சரியா, நீ என்னை கூப்பிடணும், நீ என்னை கூப்பிடாம இருக்கக்கூடாது அப்படின்னு வானதி சொல்கிறாங்க. ஏய் என்ன சொல்கிறா, நீ கூப்பிடவே இல்லையா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. நான் சொன்ன எல்லாத்தையுமே அவள் தான் காதலே வாங்கலை.